அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் ஆங்கில உயிரெழுத்துக்கள் ஏஇஐஓயு அதோட ஆறாவது எழுத்தாக ஒய்க்கும் உயிரெழுத்தாக வைக்க சொல்லி ஒவ்வொரு ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கும் உங்களுக்கு தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்புகளையும் தமிழ் உயிர்மெழுத்து உச்சரிப்புகளையும் விளக்கி உங்களுக்கு வீடியோக்கள் போட்டப்பட்டுள்ளது. அடுத்தாற்போல் உங்களுக்கு ஆங்கிலத்தில் கூடுதல் உயிரெழுத்துக்களும் உண்டு என்பதை உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வரக்கூடிய கூடுதல் உயிரெழுத்துக்கள். இப்போ ஏஇ அதுக்கு என்னென்ன தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு வரும்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் விளக்கியிருக்கிறேன். இப்போ அதில் வார்த்தை வார்த்தைகளுடன் உங்களுக்கு நான் விளக்கப் போகிறேன். ஏஇக்கு பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் இருபத்தெட்டாம் பக்கத்தில் பாருங்கள், தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் பாகம் இரண்டு, இரண்டாம் பாகம் புத்தகத்தில் பக்கம் இருபத்தெட்டில் ஏஇ என்ற கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கு இ இ ஏ ஏ நாலு தமிழ் உயிரெழுத்துக்கு வருதுங்க. அப்போ ஏஇ என்ற கூடுதல் அடிஷனல் வவல்ஸ், கூடுதல் உயிரெழுத்து. இப்போ பாருங்கள், ஏஇக்கு நேரடியாக வார்த்தைகள் இல்லை. ஏஇ என்ற ஏஇக்கு இ என்ற உச்சரிப்புக்கு நேரடி வார்த்தைகள் இல்லை. ஏஇ இ என்ற வார்த்தையை ஆரம்பிக்காது. ஆனால் ஏஇ போய் ஆங்கில மெய்யெழுத்துக்களோட ஒரு சில மெய்யெழுத்துக்கள், எல்லா மெய்யெழுத்துக்களோட இல்லை, ஒரு சில மெய்யெழுத்துக்களோட சேர்ந்து அந்த ஈ உச்சரிப்பாக வரும். ஈன்ற நான் ஏற்கனவே ஈ வருஷம்னா பார்த்துக்கோங்க, என்ன செய்யணும்? கி சி மீ டி, இதே ஈ வருஷம். அப்போ ஒரு சில வார்த்தைகள் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா கீழே போட்டிங்க பார்த்தீங்கன்னா என்ன வரும்? பாலியா பா லி யா கிரப்பி அப்படின்ற ஒரு வார்த்தை போட்டிங்க. பாவுக்கு பிஏ, லீக்கு என்னது? எல்லோட ஏஇ சேர்க்க சொல்கிறேன். இல்லி லீ தமிழில் இல்லுக்கு எல்லு, ஈக்கு ஏஇ. நம்ம லீயே நாலு லீ வருங்க. எல்லோட ஈ சேர்த்தாலும் லீ இருக்குது, எல்லோட ஐ சேர்த்தாலும் லீ இருக்குது, எல்லோட ஒய் சேர்த்தாலும் லீ இருக்குது. நாலாவது லீ என்ன வருது? எல்லோட ஏஇ. இந்த பாலியாகிராபிக்கு எல்லோட ஏஇ சேர்க்கணும். ஏஇ என்ற கூடுதல் ஆங்கில உயிரெழுத்தை எல்லோட சேர்த்தா பாலியாகிராபி அப்படின்னா என்னது? கல்வெட்டுக்கள் ஆராய்ச்சி. இந்த வார்த்தை போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்து கீழே பாருங்க, ஆனிஸ்தீசியா, என்னோட ஏஇ சேர்க்கும்போது நீ ஆகுது. நீ நாலு நீ வரும். என்இ நீ, என்ஐ நீ, என்ஒய் நீ, என்ஏஇ நீ. இப்போ ஆனிஸ்தீசியா, ஆனிஸ், அப்போ நீக்கு என்ன வருது? ஆவுக்கு ஏ, நீக்கு என்ன போட்டிருக்கேன்? என்ஏஇ, என்ஏஇ. ஆனிஸ்தீசியாண்டா மயக்கம். அடுத்து பாருங்கள், தெர்மி, தெர்மி, அது மீக்கு என்ன வருதுங்க? எம்ஏஇ. மீலையும் பாருங்கள், எம்இ மீ வரும், எம்ஐ மீ வரும், MY me வரும். இங்கே நாலாவது மீ எம்ஏஇ. அப்போ தெர்மி உஷ்ண நீரூற்று. அடுத்து பாருங்கள், ஆனிஸ்தெட்டிக், ஆனிஸ்தெட்டிக், அந்த நீக்கு என்ன வருதுங்க? என்ஏஇ. என்னோட அந்த கூடுதல் உயிரெழுத்து ஏஇ சேர்த்தா நீ உண்டாகுதுன்னு சொல்ல வரேன். ஆனிஸ், அப்போ நீண்ட என்இ போட்டால் தப்பு, என்ஐ போட்டாலும் தப்பு, என்ஒய் போட்டாலும் தப்பு. அந்த ஆனிஸ் தேர்ட்டி தேர்ட்டி தேர்ட்டிக்கு என்ன ஓடணும்? ஆனிஸ் தேர்ட்டிக்கு நீக்கு என்ஏஇ, மயக்க மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா கைனிகாலஜி, கைனி, அந்த நீக்கு என்ன வந்தது? என்ஏஇ. கைனிகாலஜினா என்ன ஓட்டுக்கு? பெண்கள் வைத்தியம், பெண்கள் வைத்தியம். அப்போ அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கட்டத்தில் ஏஇக்கு ஈ உச்சரிப்பு இருக்குது, நேரடி வார்த்தைகளாக இருக்குது பாருங்கள். ஏஇஇ, ஓவுக்கு வந்து ஆ, எண்ணுக்கு வந்து என், ஈயான், அது யுகம், ஈயான் யுகம். அதுவே இ அன்னு, அதே வந்து அதே வார்த்தைக்கு இ அன், இஓஎன், இ அன்னு படிக்கணும், அது யுகந்தே. இப்போ இயோலியன் கார்ப்பு, இயோலியன் கார்ப்பு, முதல் ஈ உச்சரிப்புக்கு என்ன வருது? ஏஇ. ஈக்கு என்ன உச்சரிப்பு? ஏஇ. இயோ, அந்த ஓவுக்கு யோ, இயோலியன் கார்ப் இசைக்கருவி. அடுத்து ஈரப்பை, ஈக்கு என்ன வருது? ஏஇ. ஈயை பாருங்க, ஈக்கு ஈ இருக்கும், ரெண்டு ஈக்கு ஈ வரும், ஈஏவுக்கும் ஈ வரும், ஐக்கு கூட ஈ, ஈராக்கு கை போட படிச்சு பார்த்தீங்களா? இங்கே ஏஇக்கு ஈ இருக்குங்க. அப்போ ஈ தமிழ் உயிரெழுத்து ஈக்கு அஞ்சு ஈ இருக்குது ஆங்கிலத்தில், நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஈடியாலஜி, ஈடியாலஜி, ஈக்கு என்ன ஆரம்பிக்குது? ஏஇ. நோய்க்கூறு இயல். ஈஸ்தேட்டிக் ரசனை, அந்த ஈக்கு என்ன வருது? ஏஇ. ஈஜிஸ், ஈஜிஸ், ஈக்கு என்ன வருது? ஏஇ, பாதுகாப்பு. அப்போ அந்த ஏஇ ஈன்னு வச்சுக்கிட்டா ஒரு சில ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து இப்போ என்னோட ஏஇ சேர்ந்து நீண்டு படித்த முதல் கட்டத்தில் பாருங்க, நீ ஆனிஸ்தேட்டிக்னு படித்தோமா, கை நீ நீண்டு படித்தோமா. இங்கே அதே என்ஏ என்னோட ஏஇ சேர்ந்தால் நீண்டு படிக்கணும். இந்த ஏஇக்கு ஈ உச்சரிப்பு இருக்குல்ல, அப்போ அனீமிய அனீமிய ஆவுக்கு ஏ, நீக்கு என்ன வருது? நீக்கு என்ஏஇ நீ, மீக்கு எம்ஐ, யாவுக்கு ஏ. அனீமியண்டா என்னது? ரத்த சோகை நோய், ரத்த சோகை நோய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி என்னோட ஏஇ சேர்ந்தா அனிஸ்தெட்டிஸ் மயக்க மருந்து கொடு. அப்போ என்னோட ஏஇ சேர்ந்தா நீண்டு படிக்கணும், நீண்டு படிக்கணும். ஏஇக்கு ஈ உச்சரிப்பு இருக்குது, ஈ உச்சரிப்பு இருக்குது. அப்போ ஒரு சில ஆங்கில மெய்யெழுத்தோடு சேரும்போது ஏஇ சேரும்போது இந்த உச்சரிப்புகள் வார்த்தைகள் வரும். இப்போ சீசருக்கெலாம் பாருங்கள், நம்ம சரியான ஸ்பெல்லிங் வராது. இசி சி சா இர் சீசர், சுழீர் சீசர், சுருக்கமாக சீசர். சிக்கு சிக்கு என்ன ஓடணும் தெரியுமா? இங்கே இசுக்கு சி, ஈக்கு என்ன சேர்க்கணும் சொல்கிறேன், ஏஇ. அப்போ சீசருக்கு சிஏஇ எஸ்ஏ சா இருக்கா, அப்படிதான் சீசர். அப்போ சியோட ஏஇ சேர்ந்தா சி வரும் பார்த்தீங்களா, சீசர். கைச்சோட ஏஇ சேர்ந்தா கைச்சிக்கு வடமொழி இக்கு, அதோட ஏஇ சேர்ந்தா he, haemoglobin, he கைச்சி AE he. கைச்சோட ஈ போட்டாலும் கீ இருக்குது, கைச்சோட ரெண்டு ஈ போட்டாலும் கீ இருக்குது, கைச்சோட ஈயை போட்டாலும் ஹீட்டு வருது பார்த்தீங்களா? அப்போ நாலு கீ வரும். அப்போ கீமோகுளோபிக்கு என்ன வரும்? கைச்சோட ஏஇ போடணும். அப்போ ஏஇக்கு ஈ உச்சரிப்புன்னு சொன்னீங்களா, அதனால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பக்கம் இருபத்தொம்போதுக்கு வந்துருங்க. ஏஇக்கு ஏ உச்சரிப்பு வார்த்தை நேரடி வார்த்தை இல்லை. ஆனால் கைச்சோட இந்த ஏஇ சேரும்போது கே ஏ சவுண்டு ஏ ஏன்டா என்ன அர்த்தம்? கே சே மே. கைச்சோட ஏஇ சேர்ந்தா முதல்ல கீண்டு படிச்சோம்ல வந்து கீமோகுளோபின், இங்கே கேண்டு படிக்கக்கூடிய ரெண்டு வார்த்தை இருக்குது. கைச்சியே இ கேண்டு படிக்கணும். கெமரிச் ரத்தப்பெருக்கு, கெமராய்டு மூலவியாதி போட்டிங்க பார்த்தீங்களா? இருபத்தொம்பதாம் பக்கத்து ரெண்டே வார்த்தை இருக்குது, ரெண்டு வார்த்தை மட்டும்தான் இருக்குது. கைச்சோட ஏஇ சேர்ந்தா கேண்டு படிக்கணும். ஏன்னா ஏஇக்கு ஏ சவுண்டு போட்டிருக்கல, ஏ உச்சரிப்பு. அப்போ கைச்சோட ஏஇ சேர்க்கும்போது கேண்டு படிக்கணும். ரெண்டே வார்த்தை. கெமரிச் கைச்சேஇ எம்ஓ ஆர்ஆர் கைச் ஏஜிஇ கெமரிச் தான் ரத்தப்பெருக்கு. அதே கைச்சேஇ கே எம்ஓ மா ஆர்ஆர் கைச் ஓஐடி கெமராய்டு மூலவியாதி. அடுத்த கட்டத்தில் பாருங்க, ஏரோப்ளேன் ஏஇக்கு எப்படி படிக்கணுமா? ஏ உச்சரிப்பு ஏரோப்ளேன். ஏரியல் ஏரோப்ளேன் ஆகாய விமானம், ஏரியல் கம்பி, ஏரோட்ரம். ஏக்கு என்ன வருது? ஏஇ.
ஏவுக்கு ஈ வரும். பார்த்தீங்களா? இங்கே ஏஇ வருது, இஏவுக்கு வரும் ஏ, ஏவுக்கு ஏ இருக்கு, ஏஞ்சல் ஏ போடுற பார்த்தீங்களா? அப்போ நாலு ஏ வரும். ஏவு வரும் ஏவுக்கு, அடுத்து என்னது இஏவுக்கு வரும், ஏவுக்கு ஏயும் வருது பார்த்தீங்களா? ஈயும் வரும் ஏ. அப்போ நாலு ஏ இருக்குது. ஏரோக்ராம் விமான தபால், ஏரோமீட்டர், ஏரோமீட்டர் ஏவுக்கு ஏஇ போடுறோம். காற்றின் அடர்த்தி அளக்கும் கருவி. ஏரோலஜி, ஏராலஜி வாயுமண்டல சாஸ்திரம், ஏராலஜி. ஏரோநாட்டிக்ஸ், ஏரோநாட்டிக்ஸ்னால் விமானத்துறை. ஏரோநாட்டிக்ஸ்னால் என்ன அர்த்தங்க? விமானத்துறை. அப்போ அந்த அப்போ இந்த ஆர் என்ற ஆங்கில மெய்யெழுத்தோட ஏஇ சேரும்போது இஸ்ரேல், IS is ரேவுக்கு என்ன ஒரு ஆரோட ஏஇ போட்டால் ரே உண்டாகுது. இஸ்ரேல் ரேவுக்கு என்ன பண்ணுங்க? ஆர் ஏஇ. ரேவுக்கு ஆர் ஏவும் வரும், ரேவுக்கு ஆர் இயும் வரும், ஆர் இஏவும் வரும். பார்த்தீங்களா? அப்போ நாலு ரேண்டு வரும். அப்போ இஸ்ரேலுக்கு என்ன போடணும்? ஆரோட ரேவுக்கு என்ன போடணும்? ஆரோட ஏஇ போடணும். அந்த ஏஇக்கு ஏ உச்சரி போட்டிருக்கீல்ல. அப்போ இந்த வீடியோவில் என்ன போட்டிருக்கேன்? ஏஇ என்ற கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கு அடிஷனல் வவல்ஸுக்கு ஏஇக்கு இ, இ, ஏ, ஏ நாலு உச்சரிப்புகள் வார்த்தைகள் விளக்கியிருக்கேன். இந்த உச்சரிப்புகளை மனசில் ப முதல்ல ம மனசில் என்ன செய்யுங்க, பதிய வச்சுக்கோங்க. இந்த கூடுதல் ஏன்டா இந்த கூடுதல் உயிரெழுத்தும் போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேரும்போது வார்த்தைகள் இருக்குல்ல, அப்போ இந்த உச்சரிப்புகளை மட்டும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. பின்னால் உங்களுக்கு வார்த்தைகள் ஆங்கில மெய்யெழுத்துக்கள் ஒவ்வொரு உயிரெழுத்தோடு சேரும்போதும் உயிரெழுத்துக்கள் கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது எப்படி வார்த்தைகளாக இருக்குன்னு உங்களுக்கு பின்னால் விளக்குவேன். உங்களுக்கு என்ன சுலபமாக புரியும். ஆங்கிலத்தை சரளமாக வாசித்து விடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் கூடுதல் ஆங்கில உயிரெழுத்து ஏயுவுக்கு என்ன உச்சரிப்பு அப்படின்ட்டு ஏஐக்கு என்ன உச்சரிப்புன்ட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கப்படும். நன்றி, வணக்கம்.